தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழ்நாட்டில் போராடக்கூடிய விவசாய சங்கங்களை அவமதித்து பேசி வருகிறார். எதிர்க்கட்சித் தலைவர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நடத்துகிற போராட்டம் அரசியல் லாபத்திற்காக நடத்துகிறார் என்று போராட்டங்களை கொச்சப்படுத்துகிற வகையில், விவசாயிகளை அவமானப்படுத்துகிற வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை உடனடியாக அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற போராட்டம் மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம். தமிழகத்தை வஞ்சிக்கிற மத்திய அரசை எதிர்த்து போராடுகிற போது அதற்கான கோரிக்கைகளுடைய நியாயத்தை உணர்ந்து தீர்க்க வேண்டிய மோடி அரசாங்கம் மறுக்கிற போது தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளையும் அழைத்து தமிழக அரசு போராட தயங்குகிறது. எனவே எதிர்கட்சி தலைவர் விவசாயிகளுடைய பாதிப்புகளை உணர்ந்து அனைத்து கட்சிகளும் போராட்ட களத்திற்கு வர வேண்டும் என்கிற ஒரு ஒத்த கருத்தோடு போராடுகிற போது அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பேசுவதை ஏற்க இயலாது என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். மே பதினேழு இயக்கம் தொடர்ந்து ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்காக அமைதி வழியில் அவர்கள் அஞ்சலி செலுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதை காரணங்காட்டி நேற்றைய தினம் மெரினா கடற்கரையில் காவல்துறை நடத்தியிருக்கிற தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
கேட்டாரு. அது பாருங்க, தப்பா போச்சு பாருங்க.
சார், உண்ணாவிரதம் எந்த இடம்?
தப்பு இல்லை, கேட்கறது நான் விரும்புகிறேன். நான் சம்மந்தம் இல்லாமல் கேட்டு நம்ம ஒரு பதில் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, நீங்கள் ஆதரவு திரட்டுற
போட்டுக்கலாமா? இந்த ரயில்வே கேட்டு இது இருக்குது, காம்பவுண்ட் வால், அந்த இடத்த மட்டும்
அங்கெல்லாம் வாய்ப்பு இல்லை வந்துடும் சார்.
உங்களுக்கு இப்போ
நிழல்லாம் எங்கே இருக்கும்? காத்தோட்டம்
படங்கள் பில்டிங்கில் நீங்கள் இது போடணும், சாமியானா போடணும்.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, நம்ம காத்தோட்டமாக இருக்கிற இடம் எது?
அங்கேயே நல்லா இருக்குங்க சாமியானா.
ரீச் ஆகும் சார், ரீச் ஆகும் உங்களுக்கு, பப்ளிக் ரீச் ஆகும்.